بسم الله الرحمن الرحيم.
சகோதரர் பழ.கருப்பையா அவங்க தன்னுடைய வயதின் இறுதி காலத்தில் முஸ்லீம்களுக்காக பாடுபடணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் வந்து உழைக்கிறதுக்காக வந்திருக்காரு. இவர் ஒரு நேர்மையாளர் அப்படின்னு சொல்லி பல பத்திரிகைகளும் சொல்லுது, பல அரசியல் தலைவர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நல்ல ஒரு மனிதர் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல சிந்தனைக்கு வருவதை வந்து நாம் வந்து ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம். இந்த ஒரு நல்ல மனிதர் வந்து இஸ்லாத்தின் அடிப்படையில் சில விஷயங்கள் செய்யும் போது அது அவருக்கும் வந்து பிரயோஜனம் தரும். ஏன்டா இவருடைய முதுகில் வந்து பயணம் செஞ்சு நம்மளுடைய தேவைகளை வந்து அடைந்து கொள்வது சுயநலம். முதல்ல இவருக்கு வந்து சரியான ஒரு வழிகாட்டுதல் வந்து முஸ்லீம்கள் கொடுக்கணும். இவருக்கு வந்து ஒரு மறுமை வாழ்க்கை இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு மறுமை வாழ்க்கை இருக்குது. அந்த மறுமை வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா என்ன பண்ணணுங்கிற விஷயம் வந்து இவருக்கு சொல்லித்தரப்பட வேண்டும் முஸ்லீம்களால். முஸ்லீம் ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு இருக்குது. அப்போ இந்த நல்ல மனிதராக இருக்கிற, நேர்மையாளராக இருக்கிற, அதனால தான் அவர் எந்த கட்சி நிலைச்சு நிற்க முடியாது, கூட்டணி வைக்க முடியாது, துரத்தி விட்டுருவாங்க அல்லது விலகிடுவார். அப்போ இப்படி இருக்கிறவர் வந்து சில அடிப்படையான விஷயங்கள் வந்து இவருக்கு நினைவூட்டப்பட வேண்டும். இவருக்கு தெரியாமல் இருக்காது, நினைவூட்டப்பட வேண்டும். அல்லாஹ் குரானில் சொல்லும் போது மூணாவது சூறால பத்தொம்போதுல சொல்கிறான், அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கமே இஸ்லாம் தான். அடிபணிதல், இஸ்லாம்னு அடிபணிதல். அப்போ அந்த அடிபணிதலுக்குள்ளே வரணும். நம்மளுடைய காந்திய சிந்தனைகள், நம்மளுடைய சிந்தனைகள் இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு நேருவுடைய சிந்தனை, யாருடைய சிந்தனையாக இருக்கட்டும், சிறந்த சிந்தனையாக இருக்கட்டும், தூக்கி போட்டு அல்லாஹ்வுடைய பேச்சு, குரான்ங்கிறது அல்லாஹ்வுடைய பேச்சு, நம்ம நம்புகிறோம், இது அல்லாஹ்வுடைய வார்த்தை வகின்னு சொல்லி சகோதரர் பழ.கருப்பை நம்புறாரு. அதில் வந்து தீர்ப்பு நாள் அதையும் நம்புறாரு. நம்பும்போது எளிதானது, அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு எளிதானது. அல்லாஹ் நாடினால் இஸ்லாத்துக்காக அவருடைய உள்ளத்தை வந்து விரிவுபடுத்திடுவான். ஆறாவது சூறா அல்லாஹ் சொல்லி காட்டும் போது யாருக்கு வந்து அல்லாஹ் வந்து இஸ்லாத்தை தர விரும்புகிறானோ அவருக்கு வந்து உள்ளத்தை வந்து விரிவடைய செஞ்சிருவான். அந்த உண்மையில போகிற மாதிரி ஆக்கிடுவான். அல்லாஹ் அவர் அப்படிப்பட்ட மக்களை அவர் ஆக்கணும். அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு நேரிய மார்க்கம் ஒரு இஸ்லாம் தான். அப்போ அல்லாஹ் சொல்லும்போது மூணாவது சூறால பத்தொன்பதாவது வசனத்தை சொல்கிறான். அதை எண்பத்தஞ்சாவது வசனத்தை சொல்லும்போது இஸ்லாம் அல்லாத வேறு மார்க்கத்தை யாரேனும் விரும்பினால் அது அவர்கிட்ட ஒருபோதும் ஒப்புக்கொள்ளப்படாது, மறுமையில் நஷ்டமடைந்தவர் இருப்பாருங்க. மூணுல எண்பத்தஞ்சில். அப்போ இஸ்லாத்தை விட்டுட்டு வேறொரு கொள்கையின் பிரகாரம், வேறொரு சிந்தனையின் பிரகாரம் நம்ம செயல்பட்டு அது நல்லதாகவே இருக்கட்டும், அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். அப்போ நஷ்டவாளியாக ஆயிடுவீங்க. அப்போ நஷ்ட, அதாவது நாங்கள் இங்கே கஷ்டப்படக்கூடாதுங்க உழைக்க தயார் அப்படிங்கிறீங்க. நீங்கள் மறுமையில் கஷ்டப்படக்கூடாது, நஷ்டப்படக்கூடாது அப்படின்னா உங்களுக்கு சில விஷயங்கள் அங்கே சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. அந்த அடிப்படையில் சொல்கிறோம். அப்போ வந்து மூணாவது சூறாலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதே மாதிரி வந்து பல இடங்கள்ல இருக்குது. அதாவது வந்து உங்களுக்கு இறைவன் ஒரே இறைவன் தான், இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா நல்லா கேட்குறான். இருபத்தி ஒன்றாவது சூறால் நூற்றி எட்டாவது வருஷம் நல்லா கேட்கும்போது உங்களுடைய இறைவன் ஒரே இறைவன் தான், இதை நீங்கள் ஏற்கிறீர்களா அப்படின்னு நல்லா கேட்குறான். அதை முஸ்லீம்களுக்கு மாறுறீங்களா அப்படின்னு நல்லா கேட்குறான். அதே மாதிரி பார்க்கும்போது நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்கக்கூடாது. மூணாவது சூறால சொல்லி காட்டும் போது நீங்கள் மரணிக்கும் போது முஸ்லீமாக மரணிக்கணும்னு நல்லா சொல்லி காட்டுறான். அப்போ ஒரு காந்தியவாதியாகவோ ஒரு சிந்தனைகள் வெவ்வேறு சிந்தனைகள் உள்ளவோ இப்படி மரணிக்கிறது அல்லாஹ் விரும்பலை. அப்போ அல்லாஹ் விரும்பலை அப்படிங்கும்போது நம்மளுடைய நிலைப்பாடு இஸ்லாத்தை நோக்கி இருக்கணும். ஏன்னா குரானை படிக்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க, நம்ம நிலைப்பாடு இப்படி இருக்கணும். அப்போ மறுமைக்காக தான் பாடுபடுறோம் அப்படின்னா கூலி கிடைக்கும். அப்போ இந்த உலகத்தை வந்து பேஸ் பண்ணி இல்லை, அப்போ இந்த உலகத்தை பேஸ் பண்ணி இல்லை அப்படிங்கும்போது மறுமை அப்படிங்கும்போது மறுமையில் நம்ம கூலி இருக்கணும், கூலி கிடைக்கணும் அப்படின்னா அல்லாவை ரப்பா நம்ம ஏற்றுக்கணும், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தூதராக ஏற்றுக்கணும். இந்த உயர்ந்த கூலிக்கு வருமா அன்போடு நம்ம அழைக்கிறோம். என்கிட்ட நீங்கள் வந்து இறை மறுப்பாளராக இருக்கும் நிலையில் எங்களோட சேர்ந்து இருப்பது எங்களுக்கு ஒன்றும் தடை ஒன்றும் கிடையாது. அதே நேரத்தில் உங்களுக்கு நன்மை கிடைக்காம போயிடும். நீங்கள் எங்களுக்காக பாடுபட வந்து இந்த உலகத்திலையும் நம்ம பெருசாக வந்து சாதிக்க முடியாது, மறுமையில் உங்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காம அந்த கவலையில் சொல்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு செய்தியும் பாருங்கள், மேற்கோள் காட்டுறோம். முஸ்லீமில் மூவாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய துணைவியர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்ரை நோக்கி போருக்கு போனாங்க. பத்ரு போர் ஹிஜ்ரி ரெண்டில் நடக்குது. அப்போ மதீனாவுக்கு அருகில் ஹர்ரத்துல் வபரா என்னும் இடத்தில் அவர்கள் இருந்தபோது அவர்களை ஒரு மனிதர் அணுகினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஒரு மனுஷன் சந்திக்கிறார். அவரது வீரதீரமும் விவேகமும் மக்களால் பெரிதும் பேசப்பட்டு வந்தது. அவர் ரொம்ப திறமசாலி, ரொம்ப வீரர், எதிரிகளை சூறையாடும் இந்த மாதிரி விஷயம் பேசப்படுது. அவரை பார்த்ததும் சஹாபாக்களுக்கு சந்தோஷம் வருது. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணுகி, உம்மை பின்பற்றி உம்முடன் சேர்ந்து எதிரிகளோடு போரிட நான் வந்துள்ளேன், உங்க கூட வரேன், உங்களோட சேர்ந்து எதிரிகளுக்கு வந்து நான் வந்து போரிடணும், எதிரிகளோட எதிராக போரிடணும் அப்படிங்கிறாரு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ அல்லாவையும் அவனுடைய தூதரையும் நம்புகிறாயா என்று கேட்டாங்க. இல்லை என்றார். அப்படியானால் நீ திரும்பி செல், ஒரு இணை வைப்பாளரிடம் நான் உதவி கேட்க மாட்டேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டாங்க. ஒரு காஃபிர்கிட்ட உதவி கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் சஜரா அப்படிங்கிற இடத்துல இருந்தபோது மீண்டும் அந்த மனிதர் வந்து அல்லாஹ்வின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணுகி முன்பு சொன்னதை போன்ற சொல்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்பு கேட்டது மாதிரி கேட்டு நீ திரும்பி சென்று விடு, நான் ஒரு இணை வைப்பாளர் உதவி கேட்க மாட்டேன்னு சொல்றாங்க. பிறகு அந்த மனுஷன் திரும்பி போயிட்டு அல் பைதா என்னும் இடத்துக்கு வந்து அல்லாஹ்வின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அணுகிய போது அல்லாஹ்வின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்பு கேட்டதை போல நீ அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் நம்புகிறாயான்னு கேட்டாங்க. ஆம் என்று என்று சொல்றாரு. ஆகவே அவருடன் அல்லாஹ்வின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியானால் நீர் எம்முடன் வரலாம் என்றார்கள். இது முஸ்லீமில் வந்து மூவாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு. அப்போ போர்க்களத்துக்கு வராரு, ஒரு காஃபிரா இருக்கிற நிலையில ஒருத்தர் வந்து நல்லது செய்த வராரு. அப்போ நல்லது செய்ய வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் ஏற்றுக்கல?
ஒரு உயர்ந்த நோக்கம் இருக்குது, அவர் கூட்டிகிட்டு போயிடலாம். அந்த கூட்டிகிட்டு போகிற நேரத்தில் அவர் இறந்து போயிட்டார் அப்படின்னா, அவர் உயர்ந்த நோக்கத்துக்காக வந்தாலும் அவர் காஃபிரா இருக்கும் நிலையில் மௌத்தா போயிட்டாருன்னா மறுமையில கூலி கிடைக்குமா? ஒன்றுமே கிடைக்காது. அப்போ இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய தூர நோக்கு பார்வை. அப்போ நீ வந்து இஸ்லாத்தை தழுவி எங்களோட வந்து சேர்ந்து போரிட்டு நீ வந்து இறந்துட்டீங்கன்னா உனக்கு சொர்க்கம் கிடைக்குங்கிற கருத்தெல்லாம் உள்ள அடங்கி இருக்குது. அப்போ இதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒரு காஃபிர்கிட்ட வந்து நாங்கள் வந்து உதவி தேட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ காஃபிர்கிட்ட உதவி தேடி இருக்கிறாங்க, அது தனியான ஹதீஸ்லாம் இருக்குது. அப்போ இங்கே என்னன்னு கேட்டினா, ஒரு போர்க்களத்துக்கு போகும்போது உயிரோட வருவோங்கிற உத்தரவாதமெல்லாம் இல்லை. உயிரோட வருவோங்கிற உத்தரவாதம் இல்லாத நிலையில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி டிமாண்ட் பண்ணுறாங்க, காஃபிர்கிட்ட வந்து உதவி தேட மாட்டோம்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் இதுதான். அப்போ நீங்கள் வந்து ஒரு நல்ல எண்ணத்தில் வரீங்க, சகோதரர் பழ.கருப்பையா வந்து ஒரு நேர்மையான மனிதர், நல்ல பண்பாளர் வரீங்க. வரும்போது இதுக்கெல்லாம் கூலி மறுமையில கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் ஆசைப்படுறோம். அதற்காக தான் இஸ்லாமிய அழைப்பு கொடுக்குறோம். நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் ஏற்கனவே நல்லறங்கள் நிறைய செஞ்சுருக்கிறீங்க. ஏற்கனவே உங்கள் பண்புகள் குணநலன்கள் நல்லதாக தான் உங்கள் பேச்சுக்களை பார்க்கும்போது கூட ரொம்ப அநாகரிகமான பேச்சில் எதுவுமே பார்க்க முடியல. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏற்கனவே ஒரு இறை மறுப்பாளராக இருக்கும்போது செஞ்ச நல்லறங்களோடு இஸ்லாத்தை தழுவிய ஒரு சிறப்பை பெறுவீங்க. இது முஸ்லீமில் ஒரு ஹதீஸில் பார்த்தீங்கன்னா, முஸ்லீமில் நூற்றி தொண்ணூற்றி நாலு ஹக்கீம் பின் ஹிசாம்ங்கிறவர் சொல்கிறாரு, நான் அல்லாஹ்வின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து நான் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பு அறியாமை காலத்தில் செய்து வந்த நல்லறங்களை பற்றி தாங்கள் என்ன சொல்கிறீங்க கேட்குறாங்க. நான் அறியாமை கால, அதாவது இஸ்லாத்துக்கு முன்னாடியே நல்ல காரியம் நல்லா செஞ்சுருக்கேன், நிறைய செஞ்சுருக்கிறேன், அதுக்கு என்ன சொல்கிறீங்க, எனக்கு நற்பலன் ஏதும் உண்டா அப்படின்னு கேட்டாங்கிறாரு. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீர் முன்னர் செய்த நற்செயல்களுக்கான பிரதிபலன் தான் இஸ்லாத்தை தழுவியுள்ளார் என்று எனக்கு பதிலளிச்சாங்க. அதை ஏற்கனவே நீங்கள் செஞ்சீங்கல்ல, அதற்கான பிரதிபலன் நல்லா கொடுப்பான், அதனோட தான் நீங்கள் இஸ்லாத்துக்கு வந்து வந்திருக்கிறீங்க இப்படிங்கிற விஷயத்தை நற்செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. இது முஸ்லீமில் நூற்றி தொண்ணூற்றி நாலில் இருக்குது. அதனால் சகோதரர் வந்து எங்களுக்காக உழைக்க வந்து வரீங்க, அந்த எண்ணம் நல்ல எண்ணம். நீங்கள் இஸ்லாத்துக்கு வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து அரசியல் ரீதியாக நீங்கள் அணுகுவதை விட கொள்கை ரீதியாக இன்னும் முஸ்லீம் ஒன்று திரட்டுவதற்கு உங்களை பேச்சு பாடுபடட்டும், உங்கள் பேச்சு பயன் தரட்டும். உங்களுடைய இறுதி காலகட்டங்களில் வந்து இதற்காக நீங்கள் பாடுபட்டீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு மென்மேலும் மறுமையில கூலி தருவான். இப்போ மறுமையில் நம்ம கூலி வாங்கணும் அப்படின்னா அடிப்படையில் கரெக்டாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்களும் ஈரோட்டில் சென்னைக்கு போகணும், நாங்களும் சென்னைக்கு போகிறோம். ஆனால் நீங்கள் ஒரு பஸ்ஸு, நாலு பஸ் இருக்குது, அந்த ஒரு பஸ்ஸை வந்து நீங்களும் சுட்டி காட்டுறீங்க, நல்ல பஸ்ஸு, பஸ்ஸில் இருக்கிற இன்ஜின் நல்ல இன்ஜினு, டிரைவர் நல்ல திறமையான எனக்கு தெரியும்னு சொல்லி சொல்கிறீங்க. நாங்கள் அந்த பஸ்ஸில் ஏறிட்டோம்.
அந்த பஸ்ஸில் யாராச்சும் உங்களை அழைப்பு கொடுக்குறோம். அப்போ வந்து நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, குரானை மேற்கொண்டு மேற்கொண்டு நீங்கள் படிங்க. படிக்கும்போது அதில் உள்ள கருத்துக்களை செயல்படுத்தணும் அப்படிங்கும்போது, நேர்மையாக நடக்கணும் அப்படிங்கும்போது, ஒரு கடவுளை அறியணும் அப்படிங்கிற எண்ணத்தில் உண்மையாக இருக்கும்போது அதுக்கு விடை குரான் தான், அதுக்கு பதில் குரான் தான், தீர்வு குரான் தான். அந்த இஸ்லாத்தை ஏற்கும்படி நம்ம அன்போ பழ.கருப்பையா அவர்களை அழைக்கிறோம்.
الحمد لله رب العالمين. الرحمن.